Thalapathy Vijay அவர்கள் நடிப்பை விட்டுவிட்டு முழு அரசியல்வாதியாக களமிறங்கிருக்கார் அப்படின்ற அறிவிப்பை கடந்த ஆண்டு துவக்கத்துல அறிவிச்சாரு. அவருடைய தமிழக வெற்றிக் கழகத்தின் பெயரையும் கட்சி கொடியையுமே அப்போது அறிமுகப்படுத்தியிருந்தாரு. அதனடுத்து பாத்தீங்கன்னா மற்ற கட்சிகளை போல இந்த கட்சியுமே ஒன்று இரண்டு ஆண்டுகள் கழித்து காணாமல் போய்விடும் அப்படின்னு வசை பாடியவர்கள் தற்போது அதிர்ச்சிக்குள்ளாகும் அளவிற்கு Thalapathy Vijay அவர்களுடைய தவெக கட்சி செயல்பட்டு கொண்டும் இருக்கு. பல இளைஞர்களை வைத்து இந்த கட்சி பாத்தீங்கன்னா தற்போதுள்ள ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி நகர்ந்து வருவதால இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடித்து விடுவாரோ தளபதி அப்படின்ற அச்சம் உருவாகி இருக்கு. சோ முக்கியமாக இது திமுகவிற்கு அப்படின்னு கூட சொல்லலாம். சோ அதனால பாத்தீங்கன்னா அரசியல் ரீதியாக பல நெருக்கடிகளையுமே கொடுத்துட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலுமே தவெக கட்சி தன்னுடைய சிறப்பான செயல்பாடுகளை தொடர்ந்து நடத்திட்டு இருக்காங்க. அண்மையில கூட மதுரையில நடந்த மிகப்பெரிய மாநாடு பற்றி தற்போது வரைக்குமே பல அரசியல் பிரமுகர்கள் பேசிட்டு இருக்காங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா தற்போது Thalapathy Vijay அவர்களுடைய மதுரை மாநாட்டுல அவருடைய மனைவியான சங்கீதா கலந்து கொள்வதாக இருந்ததா. ஆனால் கடைசி நேரத்துல Thalapathy Vijay அவர்களுடைய மகளான திவ்யாவிற்கு உடல்நிலை சரியில்லாததால அவங்களால கலந்து கொள்ள முடியவில்லை அப்படின்ற தகவல் தற்போது வெளியாகி வைரலாகிட்டு இருக்கு. ஒரு சில ஆண்டுகளாகவே Thalapathy Vijay அவர்களையும் அவருடைய மனைவியான சங்கீதாவையுமே எந்த ஒரு பொது நிகழ்ச்சியிலுமே பார்க்க முடியல. இருவரும் சேர்ந்தபடி எந்த புகைப்படங்களுமே வெளியாகவில்லை அப்படின்ற ஒரே காரணத்தினால ரெண்டு பேருக்குமே டிவோர்ஸ் ஆகிவிட்டதாக ஒரு சில வதந்திகளுமே பரவ ஆரம்பிச்சது. இதற்கு தளபதி அவர்கள் நேரடியாக முற்றுப்புள்ளி வைக்கவில்லை அப்படின்னாலுமே அவருடைய நண்பனான சஞ்சீவ் அவர்கள் சமீபத்துல இதற்கு அதிரடியாக பதிலுமே கொடுத்திருந்தாரு. சோ அதன் அடுத்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஒன்றாக தான் வாழறாங்க அப்படின்ற தகவல் உறுதியுமே செய்யப்பட்டது. இது போன்ற செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.